இதுதான் ஊதியூரில் இருக்க உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயில். இதுதான் வந்து கொங்கண சித்தர் வழிபட்ட ஸ்தலம். 800 ஆண்டுகள் வந்து பக்கத்தில் இருக்க மலையில் தவம் பண்ணிட்டு இங்கே இருக்க முருகரை தான் அவர் வச்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்கார். அந்த சிலை தான் இங்கே இருக்குது. பட் ஆனால் கோயில் க்ளோஸ்டு. நான் சொல்லிடுறேன், நான் கோயில் க்ளோஸ்டாக இருக்கனால நான் ஜஸ்ட்டு ஸ்டெப்ஸ் வரைக்கும் மேலே போயிட்டு சுவாமி பார்க்காம வந்துட்டேன். 10 o'clock கோயிலை க்ளோஸ் பண்ணிடுறாங்க மே மாதம் வெயிலுங்கிறதுனால. அதனால எப்போ நான் நெக்ஸ்ட் டைம் கோயிலுக்கு வரணும் அப்போ நான் டீட்டெயிலாக ஒவ்வொரு கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேலே ஏறும்போதே ஆஞ்சநேயர் இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனது இடும்பன் பிள்ளையார். ஆனால் அது வந்து க்ளோஸாக இருந்தது. ரைட்டில் வந்து ஒரு புத்து இருந்தது. அது கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாகவே இருக்குது. அதுக்கும் பூஜைகள் செய்கிறாங்க அப்படின்னாங்க. ஒரு டோர் பக்கத்தில் இருந்தது. அது வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லா டீட்டெயிலாக கேட்டுட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த கோயில் தான் வந்து கொங்கண சித்தர் வழிபட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இங்கே வந்து அவர் வைக்கப்பட்ட ஊதுகோல்கள்லாம் கிடக்குது அப்படின்ட்டு சொன்னார். நிறைய பேர் சொல்கிறாங்க யூடியூப்பில். ஆனால் நல்லா யோசிங்க, கல்வெட்டுத்துறையில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க, இதை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குழல் அவர் யூஸ் பண்ண ஐட்டம்ஸ்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போய் எப்பயோ வந்து அதை பராமரிப்பு பண்ண ஒரு இடத்துல சேவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கிற பொருட்கள் வந்து அவர் யூஸ் பண்ணது தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சே வந்து 7 இயர்ஸ் பேக்கும் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு 15 இயர்ஸ் பேக்கும் வந்து கல்வெட்டுத்துறை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கு. பார்த்தீங்களா, அந்த மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா 2.7 கிலோமீட்டர்ஸில் நான் வந்துட்டேன் இந்த குகைக்கு, பார்த்துக்கோங்க. பட் ஆனால் நமக்கு மேப்பு 4.7 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு காட்டும். இது எதுக்குன்னு நான் சொல்லிடுறேன். 2 பாதை இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இருந்த பாதை வந்து நமக்கு மேப்பில் காமிக்கல. நான் ஜூம் பண்ணி பார்த்துட்டு அந்த போர்டை பார்த்துட்டு தான் உள்ளே அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்களா, உள்ளே வந்தப்போ ஒத்தடி பாதையாக இருந்தது. அந்த ஆடு கூட இருந்தது பாருங்கள். அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாத்தா கேட்டார், என்னம்மா பொம்பளை பிள்ளை தனியாக போகிற அப்படின்னாங்க. இல்லை சார், நான் தனியாக தான் வந்தேன் அப்படின்னு. இது வந்து ஒரு பாதை. அதுக்கப்புறம் அந்த மேப்பில் காமிக்குது பார்த்தீங்களா, அது வந்து 4.7 கிலோமீட்டர்ஸ் அந்த டெம்பிள்லேருந்து இருக்குது. ஸோ நீங்கள் கார்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லை குடும்பமாகவோ போனீங்கன்னா நீங்கள் அந்த ரூட்டை எடுத்துக்கலாம். பட் ஆனால் அந்த மலைப்பாதை வந்து பார்த்திங்கன்னா 1 hour ஆகுமா. இது வந்து மேக்ஸிமம் 40 மினிட்ஸ் ஆகுது. இதை விட அது தூரம் அப்படிங்கிறாங்க. இந்த பாதை பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே கல்லாக தான் இருந்தது. நல்லாவே மூச்சு வாங்கிச்சு. ஒரு 45 நிமிஷம் ஆச்சு. நான் ஏறும்போது ஒருத்தர் கூட இல்லை. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் என்ன ஆச்சரியம்னா, கோயிலுக்கு வந்து எல்லோரும் வருவாங்க, நல்ல கூட்டம் இருக்கும் அப்படின்னாங்க. நான் ஒரு 45 நிமிஷம் மலை ஏறினேங்க. ஒரு ஈக்காக்கா கூட இல்லை. எனக்கு என்னென்னா வேறு ஒன்றும் பயம் கிடையாது. சும்மா அந்த குடிச்சிட்டு அங்கங்கே சாராய பாட்டில் இருந்தது, அது மட்டும் எல்லா இடத்துலையும் இருந்தது. ஸோ நான் தனியாக போகணுன்னா நான் பயந்தேன். பட் ஃபேமிலியாக போகிறப்ப நீங்கள் போயிட்டு வரலாம். மேலே பாருங்கள், ஃபுல்லாக கல் கல்லாக தான் இருந்தது. அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். திருவள்ளுவர் காலத்தில் வந்து கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு திருவள்ளுவரின் மனைவியானவர் கூறுனாங்க. அவர் தான் இவர் அப்படின்னு நிறைய பேர் அப்டேட் பண்ணுறாங்க. அவர் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நான் இன்னும் கொங்கண சித்தரோட ஃபுல் ஹிஸ்ட்ரி படிக்கலை. ஆனால் அந்த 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 காலத்தில் சொல்லப்பட்ட கொங்கணரும் இவரும் வேற. ரெண்டையுமே இணைச்சி நிறைய பேர் ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் ஆடியோ வந்து பேசுகிறாங்க, யூடியூப்பில் போடுறாங்க. அது வந்து தப்பான தகவல். நீங்கள் நல்லா வந்து பிஹெச்டி படித்தவங்க, தமிழ் லிட்ரேச்சர் படித்தவங்க கிட்ட கேட்டால் ரெண்டு பேருமே ஒன்று இல்லை அப்படின்னு அப்டேட் பண்ணிடுவாங்க. தயவு செஞ்சு மற்றவங்க இது மாதிரி 30 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் பேசுகிறத அப்படியே அப்ரப்டாக நம்பாதீங்க. அப்புறம் இந்த மேலே ஏறினது பாருங்கள், இந்த போர்டு இருந்ததா, இதுதான் வந்து கொங்கண சித்தர் வழிபட்ட இடம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதில் 2 குகைகள் காணப்படுது. உள்ளே நுழைஞ்சதுமே இந்த குகை இருந்ததுங்க. இங்கே விளக்கேற்றி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த செங்கல் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து கல்வெட்டுத்துறை வந்து கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸை எடுத்துகிட்டு பிஃபோர் 7 இயர்ஸ் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு குரூப் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்றோம், சிலை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு போயிருக்காங்க. அவங்கள துரத்திருக்காங்க. இப்போ மறுபடியும் 4 இயர்ஸ் பேக்கு வந்து ஒருத்தங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொன்னார் அந்த கல்வெட்டுத்துறை ஆராய்ச்சியை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் நான் வேறு எதுவும் டீட்டெயிலாக சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இங்கே தான் வந்து அவர் தவம் செஞ்சார்னு சொல்லி அந்த கம்பி வேலி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே பார்த்துக்கோங்க. இங்கே உள்ளே வந்து குகை மாதிரி இருக்குங்க. இந்த இடத்துல உட்காந்து அவர் தவம் பண்ணியிருக்காரு. லைஃப்பில் ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, நம்ம நல்ல முருக பக்தராக இருந்தால் நல்லா முருகரை வேண்டுங்க. இங்கே வந்துட்டு கொங்கண சித்தர்கள் வழிபட்ட இடம் வாழ்க்கையில் ஒரு முறையாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு மனசில் வச்சுட்டு மனசார வந்து வேண்டிட்டு அந்த இடத்த பார்த்தாலே பெரிய புண்ணியம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, லைஃப்பில் அப்பா நல்ல வேலைப்பா ஒரு தடவையாக பார்த்தோம், லைஃப்பில் நம்ம மறக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைப்போம் இல்லையா. அந்த மாதிரி இடங்கள் வரணும் அப்படின்னா இதை வந்து பார்த்து அவர் வழிபட்ட இடத்த நல்லா வணங்கிட்டு போங்க. அந்த இடத்துல ஒரு ஒரு ஹோல் மாதிரி இருந்தது. இந்த ஹோலில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்குள்ளே போய் இறங்கி அந்த பக்கம் இறங்குனீங்கன்னா நம்ம வந்து செஞ்ச பாவங்கள் எல்லாமே கழிஞ்சிரும், எல்லாமே போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் எந்த கல்வெட்டுலையும் எழுதி வைக்கல. மனசார வந்து முருகா முருகான்னு கும்பிட்டாலே நம்ம பாவங்கள்லாம் பாதி என்ன கேட்டால் கரைஞ்சிரும். அதனால் வயசானவங்களாலலாம் இந்த குகையை ஏற முடியாது. இது வந்து தானாக கட்டப்பட்ட அந்த இடத்துல செங்கல்ல கட்டியிருக்க, சும்மா கட்டினது. ஸோ அந்த குகையில் அது விழாமல் இருக்க கட்டினாங்களா எதுக்குன்னு எனக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியல. இந்த ஜூம் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க அந்த சிலை. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா, மேலே ஏறுறப்ப கூட கால் வலிக்கல, பட் ஸ்லிப் ஆச்சு. நான் வந்து மேலே ஏறினதுமே குகையில் வந்து சித்தர்கள் உட்கார்ந்த இடம், கால் படக்கூடாது அப்படின்னதுமே நான் பேக்கில் வந்து சாக்ஸ் வச்சுருந்தேன். அதனால சாக்ஸ் போட்டுக்கிட்டேன். ஸோ அப்படியே இறங்கிட்டேன். மேலே ஏறும்போது சாக்ஸ் போடலை. அந்த உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலில் கிடைக்கிற கல்வெட்டுக்கள் பார்த்திங்கன்னா 19th century கல்வெட்டுகள். நான் அடுத்த தடவை போகிறப்ப அதை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். அங்கே கஷாயங்கள் கூட சேல் பண்ணாங்க மலை ஏறுறப்பெல்லாம். நான் வந்து வாங்கலை. அங்கே உள்ள பார்த்தா மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் இல்லை. நான் கேட்டேன் அங்கே இருந்தவங்ககிட்ட, மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்கேங்க, 250 மூலிகை இருக்குங்கிறீங்க, எங்கே அப்படின்னு கேட்டேன். கும்பலில் இருந்தவர் என்ன சிட்டிலேருந்து வந்து கொஷின்ஸ் கேட்குறீங்களான்னு விட்டு அடிச்சிருப்பார் போல இருக்குது. ஆனால் ஹேர் ஆயிலுக்கே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இத்தனை பொருள் போடுறோம், இத்தனை இடம் இருக்குது, இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு காமிக்கிறாங்க. சிம்பிளான கொஷின்ஸ் தான் கேட்டேன், அது கோவம் வருது. அதுக்கப்புறம் நான் இறங்கிட்டேன். இது என் தனிப்பட்ட கருத்து. முருகனை வேண்டிட்டு சித்தரை வேண்டிட்டு அழகாக போங்க.